ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக்கையும் தட்டி விட்டுருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. மாயா மகேஷ் இவங்க ரெண்டு பேருமே கல்யாணத்துக்கு வந்துட்டு செம்ம கடுப்பில் இருக்காங்க. அங்கே சிவனாண்டி சந்திரகலா இவங்க ரெண்டு பேர்கிட்டயே சொல்கிறாங்க, என்ன உங்கள் அக்கா பண்ணுறது கொஞ்சம் கூட சரியே இல்லை, மகேஷை மாப்பிள்ளையா கூட மதிக்க மாட்டேங்கிறாங்க, அந்த டிரைவரை தான் தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க, என்ன தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க உங்கள் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மாயா வந்து சந்திரகலா கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு சந்திரகலா சொல்கிறாங்க, எனக்கே தெரியலையே எங்கள் அக்கா என்ன பிளான் பண்ணுறான்னு அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் மகேஷும் இங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் கல்யாணம் ஆனதுமே அங்கே டிரைவரை வீட்டை விட்டு வெளியே துரத்தணும், அதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் வேலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து மகேஷ் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து சந்திரகலா வந்து சிவனாண்டி கிட்ட சொல்கிறாங்க, அக்காவுக்கு உண்மை தெரிஞ்சிச்சுன்ற விஷயம் வந்து மாயாவுக்கும் மகேஷ்க்கும் எக்காரணத்துக்கு கொண்டும் தெரியவே கூடாது, கல்யாணம் நடக்கிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி கிட்ட சந்திரகலா சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி போடுற பிளான்லாம் வந்து அடி சக்கையாக இருக்குன்னு தான் சொல்லலாம். அந்த மாதிரி பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அங்கே டாக்டர் அம்மா வராங்க. டாக்டர் அம்மா கிட்ட சொல்கிறாங்க, என்ன சாமுண்டேஸ்வரி இவன் இவ்வளோ பெரிய அயோக்கியன்னு தெரிஞ்சும் இவனுக்கு உன் பொண்ணை கட்டி கொடுக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு சாமுண்டேஸ்வரி சொல்கிறாங்க, யார் சொன்னா இவனோட அயோக்கியத்தனம் தெரிஞ்சு என் பொண்ணை இவனுக்கு கட்டி வைப்பனா, எல்லாமே நடக்கிறது நல்லதுக்கு தான், நான் ரேவதிக்கு வேற ஒரு மாப்பிள்ளையை ரெடி பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு சாமுண்டேஸ்வரி டாக்டர் அம்மா கிட்ட சொல்றாங்க. அதுக்கு டாக்டர் அம்மா கேட்குறாங்க, யார் அந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு சாமுண்டேஸ்வரி சொல்றாங்க, அதெல்லாம் சீக்ரெட், நீ கல்யாணம் நடக்கும்போது நீயே பாரு, எல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச பையன் தான் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அம்மா கிட்ட சொல்றாங்க. டாக்டர் அம்மா மனசுல நினைக்கிறாங்க, இவன் ஏதோ பண்றான், ஆனா பெரிய சம்பவம் நடக்க போது மட்டும் தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம எதிர்பார்த்த ஒரு சூப்பரான ஒரு சீன் வரப்போது. நம்ம மாயா மகேஷ் இவங்க ரெண்டு பேரையும் அந்த கல்யாண மண்டபத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி செம்மையா அசிங்கப்படுத்த போறாங்க. அசிங்கப்படுத்தினது மட்டும் இல்லாம அங்க போலீஸையும் வர வச்சு சொத்துக்காக என் பொண்ணு ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே தப்பான உறவு வச்சிருக்காங்க, அது என் பொண்ணு ரேவதிக்கு தெரியவே தெரியாது, என் பொண்ணு ரேவதியோட மனசை மாத்தி இந்த மகேஷ்க்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்ட்டு இந்த மாயா நினைச்சுக்கிட்டு இருக்கா, இவளை உடனே அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி சொல்லுவாங்க. அதுக்கு ரேவதி கேட்பாங்க, என்னமோ சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு சாமுண்டேஸ்வரி ரேவதி கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. நம்ம ரேவதி அங்கே மனசு உடஞ்சு போயிடுவாங்க. என்னதான் இருந்தாலும் ரேவதி வந்து மகேஷ் மேல அனுதாபத்தோட லவ் பண்ணவங்க தானே, ஸோ கடைசி நேரத்தில் இவன் நம்மளுக்கு துரோகம் பண்ணிட்டானே அப்படின்ட்டு தெரிஞ்சா ரேவதி கண்டிப்பாக மனசு உடஞ்சு போயிடுவாங்க. இதுக்கப்புறம் நம்ம நினைச்ச மாதிரியே மாயா மகேஷ் இவங்க ரெண்டு பேரையும் அடிச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போவாங்க. அதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.